கண்டிப்பாக அவர் தான் வர முடியாது.
புதுசா விஜய் எல்லாம் வந்திருக்காரு. ஏன்
சொல்லலாம், பேச்சுக்கு சொல்லலாம், நான் வந்துடுவேன் நீ வந்துடுவேன். ஒன்லி ஸ்டாலினி தான் வருவார்.
கூட்டம் அவருக்கு தானே அதிகமா இருக்கு.
கூட்டம் வர கூட்டம் சேர்த்தாலும் ஜெயிச்சிட முடியுமா என்ன? ஆ, காசு கொடுத்தா யாரு வேணாலும் சேர்க்கலாம்.
கூட்டம் யாருக்கு சேர்க்கறாங்களோ பவர்.
கூத்துடுற ஒரு தலைக்கு ஆயிரம் ரூபான்னு கொடுத்தா நீ ஆமா எல்லாமே காசு கொடுக்காம எவனும் கூட்டம் சேர்க்கறது கிடையாது.
விஜய் காசு கொடுத்தா ஆள் வராங்கிறீங்களா? விஜய்க்குலாம் ஆனா ஃபுல்லா காசு கொடுக்காம ஆள் வராங்க.
கிடையாது. எல்லாமே காசு கொடுத்தாதான் வேலையை விட்டுட்டு எவனும் மெனக்கிட்டு வர வர மாட்டான். எல்லாம் காசு கொடுத்து தான் கூட்டத்தை சேர்க்கறது.
ஆனா பட் அவர் பாக்குறதுக்கே போறாங்களா அத்தனை பேரு.
பார்க்கறதுக்கு ரசிகர் புரிஞ்சுக்கிட்டா? யாரும் புதுசா பார்க்கணும்னா கூட்டம் சேருந்தான் ஒருத்தரை, புரிஞ்சுக்கிட்டா?
ம்.
படத்துல நடிகர் நடிகர் வராரு. ஆ, யார் சொன்னா?
பட் ஸ்டாலின் ஆட்சி சரியில்லைன்னு சொல்றாரு. தூய சக்திங்கிறாரு, தீய சக்திங்கிறாரு.
அதெல்லாம் சும்மா.
ம்.
ஸ்டாலின் ஆட்சிலாம் கரெக்டாக தான் நடக்குது.
ஆ.
வாய் நாக்கு எதை வேணாலும் பேசலாம், வாய் எதை வேணாலும் சொல்லலாம்.
ம்.
நான் எதிர்கட்சிக்காரங்க வந்து எப்படி வேணாலும் பேசலாம்.
ம்.
பிடிக்காதவங்க அவரை பிடிக்காது, இப்ப அவருக்கு மக்களுக்கும் பகை கிடையாது.
ம்.
கட்சியில் உள்ளவங்க தூண்டி விடுறது, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்படி இப்ப இப்படி அப்படின்னு. அது மக்கள் சில புரியாத மக்கள் கண்ட இடத்துல கல கண்டபடி வளருது, வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
தெளிவாக இருந்தாங்கன்னா இந்த வாட்டி ஸ்டாலின் தான் வருவாங்க. மக்கள் சிதறி போச்சுன்னா வேற யாரும் வருவாங்கன்னு தெரியாது.
விஜய் வாய்ப்பு இல்லை, வாய்ப்பே கிடையாது.
விஜய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. சொல்லவே சொல்ல முடியாது. நான் அடிச்சு சொல்றேன், நீ எங்க வேணாலும் பேட்டி கொடுங்க, நான் எல்லாம் சொல்ல.
ம். ம்.
ஆளாள்பட்ட விஜயகாந்த் மக்களுக்கு தெரியாமலே எவ்வளவு நல்லது பண்ணிருக்காரு, அவராலே வர முடியல.
ம்.
புரிஞ்சுக்கிட்டியா? இவர் என்ன நல்லது பண்ணாரு மக்களுக்கு?
பட் ஆனா இவருக்கு அவரோட பாப்புலாரிட்டி இவருக்கு அதிகமா இருக்கு.
ஒண்ணு புரிஞ்சுக்கிட்டீங்களா? ராமதாஸ் மக்கள் கட்சி உள்ளார், சாதி திருமாவளவன் ஜாதி உள்ளார்.
ம்.
அந்த ஆளுங்களாலே வர முடியல வின் பண்ணி.
இவர் எல்லா பக்க மக்களையும்
ரெட்டலையும் வர முடியல. ரெட்டலையும் dmk எப்பயும் வின் பண்ண முடியாது. வந்தா ஒண்ணு இது வரணும், ஒண்ணு அது வரணும், அவ்வளவுதான். இவங்களை வின் பண்ணணும்னா ரொம்ப கஷ்டம்.
இப்ப ரெட்டையில ரொம்ப இதாகி போச்சு.
ரெட்டலை வீணா வீணா போச்சு. அது என்ன ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
அதுக்கு பதிலா இப்ப விஜய் அந்த இடத்த பிடிக்க மாட்டாங்க.
விஜய் பிடிக்க முடியாது. நான் எப்பயும் சொல்றேன், பேசலாம், யாரா வேணாலும் பேசிக்கலாம். நான் வந்துருவேன், நான் பழட்டுருவேன், தீர்த்துருவேன், ஒண்ணும் கிடையாது. வந்தா dmk தான் வரும்.